நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னம்மா சந்தியா இது? என்ன பண்றேன்னு தெரிஞ்சுதான் பண்றியா? ஒருவேளை நீ இன்னைக்கு தெரிஞ்சே தோத்து போயிட்டேன்னு வச்சுக்கோ, சூர்யாவோட நம்பிக்கைக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். அவன் தன்னோட வேதனைய எப்பவும் யார்கிட்டையும் வெளிக்காட்டினதில்லை. ஆனா எனக்கு தெரியும், என் புள்ள சூர்யா உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு இருக்கான். இன்னைக்கு உன் விஷயத்தை நினைச்சு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அவனோட சந்தோஷம், அவனோட சிரிப்பு, இதெல்லாம் நிரந்தரமா அவனை விட்டு போயிடுச்சுன்னா, இப்படி மட்டும் நடந்துச்சு, அதுக்கப்புறம் என் புள்ளையால இதுல இருந்து மீண்டு வரவே முடியாது சந்தியா. எனக்கு நல்லா தெரியுமா, உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீயும் வேதனைப்படுற. ஆனா எனக்கு முதல்ல ஒரு விஷயத்த சொல்லு. என்னோட இடத்துல ஒருவேளை உன் அப்பா இருந்திருந்தா அவர்கிட்ட உன் வேதனைக்கான காரணத்தை சொல்லியிருக்க மாட்டியா? நீ என் மருமக இல்ல, எப்பவும் நான் பெத்த பொண்ணை விட உன்னை அதிகமா தானே நான் பார்த்திருக்கேன். என்கிட்ட சொல்லு, எந்த பலவீனத்தால நீ இப்படி எல்லாம் செய்யற? எதுக்காக இப்படி எதுவும் பேசாம நிக்கிற சந்தியா? தயவு செஞ்சு இதை பத்தி என்கிட்ட சொல்லு. இத சொன்னா உன் வேதனையாவது குறையும் இல்ல? சொல்லுமா, என்ன வேதனை உனக்கே? ஏன் சூர்யாவை இந்த மாதிரி கஷ்டப்படுத்துற? என் மேல சத்தியம் சந்தியா, உண்மையை சொல்லு. என்ன பிரச்சனை? பதில் சொல்லு சந்தியா. ஒருவேளை நீ என் அப்பா ஸ்தானத்துல வச்சு பாக்குறேன்னா நீ இப்ப என்கிட்ட சொல்லி ஆகணும். உண்மை என்ன சந்தியா? தயவு செஞ்சு தயங்காதம்மா. இங்க பாரு, இந்த விஷயம் உனக்கும் எனக்கும் நடுவுல தான் இருக்க போகுது.
மாமா, தயவு பண்ணி நீங்க என்ன நம்புங்க. அவரோட நம்பிக்கை கிடைக்கணும்னு எனக்கு எந்த எண்ணமும் இல்லை
என்ன சந்தியா பேசுற நீ? அப்ப எந்த காரணத்தால நீ இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொல்லு.
மாமா. அத்தையும் என்னால கஷ்டப்படுத்த முடியாது மாமா. எங்க பாருங்க மாமா, என்னோட கனவு அத்தையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தப்பானது. அவங்க அவர் கேட்டுக்கிட்டதுனால எனக்காக இது வரைக்கும் எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்துருக்காங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா மாமா, அவங்க உள்ளுக்குள்ள இதை பத்தி நினைச்சு ரொம்ப வேதனைப்படுறாங்க. வீட்டுல இருக்கிறவங்க கிட்டையும் அவங்களால இதை பத்தி எதுவுமே பேச முடியல. அவங்க எவ்வளவு வேதனைப்படுறாங்கன்னு எனக்கு எப்போ தெரிஞ்சதுன்னா, மோகன் பிரீத்தி கல்யாணத்துலதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அவங்க எனக்கு ஆல்கஹால் கலந்த சாக்லேட்டை ஊட்டி விட்டாங்க.
இன்னைக்கு நான் திரும்பவும் உன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன் சந்தியா. இந்த சாப்பிட.
அப்பதான் அடுத்த நாள் நான் எக்ஸாமுக்கு போகாம இருப்பேன்னு நினைச்சாங்க. ஆனா நடந்த சம்பவம் அத்தையோட சுபாவத்துக்கு எதிரானது மாமா. அவங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் அவங்க அன்னைக்கு ஒரு தப்பான வேலையை பண்ணிட்டாங்க. அன்னைக்கு நைட்டே அத்தை அதை நினைச்சிட்டு ரொம்ப வேதனைப்பட்டாங்க மாமா. அதனாலதான் அடுத்த நாள் காலையில அவங்க எப்படியோ என் எக்ஸாம் எழுத வைக்க கூட்டிட்டு போனாங்க.
எழுந்துருமா சந்தியா, எழுந்துரு. பரீட்சைக்கு கிளம்பணும்ல, சீக்கிரம் எழுந்துருமா.
காலேஜில் இருக்கிறவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி என் எக்ஸாம் என் எக்ஸாம் எழுத வச்சாங்க தெரியுமா? அது அத்தை பண்ண உதவியால தானே மாமா. அத்தை எல்லா விஷயத்துலயுமே கரெக்டா இருப்பாங்க. ஆனா முதல் தடவையா என்னோட இந்த கனவால அவங்க தவறான வழியை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அது தப்புன்னு தெரியாமே அந்த தப்பு பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த காரணத்தாலதான் நானும் ரொம்பவே வருத்தப்பட்டேன் மாமா. என் ஒருத்தி என் ஒருத்தியோட கனவாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வரணுமா மாமா? அந்த அளவுக்கு நான் இதுக்காக சுயநலமா இருக்கணும்? நான் என்னோட கனவுகளுக்காக இதுக்கு வீட்டுல இருக்கிறவங்களை கஷ்டப்படுத்தணும்? என்னால இதை செய்ய முடியாது மாமா. நான்
கரெக்டா இருப்பாளா? அவ சுவாபம், அவ பலவீனம், அவ பாசம் உனக்கு உன் மாமியார் கண்ணில் தெரியுறா. நீ இப்படி ஒரு முடிவெடுத்தா சரோஜா ரொம்ப சந்தோஷப்படுவா. ஆனா சூர்யா, அவன் நிலைமை என்ன? அவன் நிரந்தரமா தோத்து போயிடுவான்ல. இதுல அவன் தப்பு என்ன இருக்கு? ஏன் தேவையில்லாம அவனை தண்டிக்கிற? அவன் தப்பு என்னன்னு இப்ப எனக்கு புரியுது சந்தியா. அவன் உன்னோட கனவை தன்னோட கனவுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இல்லன்னா இன்ன வரைக்கும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் உன் பக்கத்திலே நின்னானே, இது அவன் தப்பா? இதோ பாருமா, உனக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லவா? நான் உன்னோட கனவை என் புள்ள சூர்யாவோட கண்ணில் பார்த்திருக்கேன். அவனுக்கு இப்ப அந்த கனவு தான் உலகம். அதுல அவன் சந்தோஷமா இருக்கான். அவன் அதுலதான் தனக்குன்னு ஒரு பெருமையை தேடிக்கிட்டு இருக்கான். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு இப்படி நீ பண்ணனா தூங்கும் போது கூட பயப்படுவான் சந்தியா. ஒருவேளை ராத்திரி ஏதாவது கனவு வந்தா அவன் அதனால ரொம்ப வேதனைப்படுவான். தயவு செஞ்சு என் புள்ள சூர்யாவை கஷ்டப்படுத்தாத.
எனக்கு நீங்க சொல்றது உண்மைன்னு தெரியும். நான் ஒரு பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகலான்னா அதிகமா வேதனைப்பட போறது அவர் தான் எனக்கு நல்லா தெரியும். ஆனா அதை விட அதிகமா அவர் எப்ப வேதனைப்படுவார் தெரியுமா? அத்தை விட்டு அவர் தனியா பிரிஞ்சு போனாதான்.
அத்தை விட்டு பிரிஞ்சு அவரால் வாழ முடியாது மாமா. அப்புறம் என்னாலையும் அத்தை விட்டு இருக்க முடியாது மாமா.
அத்தை இல்லாம இருக்கணுமா? என்ன உளறிக்கிட்டு இருக்க சந்தியா? சொல்லு, என்கிட்ட சொல்லு, என்னத்தை மறைக்கிற சந்தியா? இங்க பாரு, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, என்ன விஷயம்னு சொல்லு. சூர்யா எதுக்காக அவன் அம்மா விட்டு பிரிஞ்சிருக்கணும்னு சொல்ற? சொல்லு சந்தியா.
இல்ல மாமா, என்னால அதை பத்தி எதுவும் சொல்ல முடியாது மாமா.
இங்க பாரு, ஏற்கனவே என் மேல சத்தியம்னு சொல்லிட்ட, அதனால என்கிட்ட சொல்லிடு. இல்லைன்னா இதுக்கப்புறம் மாமான்னு கூப்பிடுற உரிமை உனக்கு இல்லாம போயிடும். சொல்லுமா சந்தியா, என்ன விஷயம்மா?
மாமா, அத்தை இன்னைக்கு என்கிட்ட ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க மாமா. கண்டிப்பா நான் குடும்பமும் இல்லைன்னா என்னோட கனவோ ஏதாவது ஒண்ணுதான் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
குடும்பமும் இல்லைன்னா என்னோட கனவோ ஏதாவது ஒண்ணுதான் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இதுதான் அவங்களோட இறுதி முடிவா மாமா. நான் ஏற்கனவே என்னோட அப்பா அம்மாவை இழந்துட்டேன். அதனால குடும்பத்தை இழந்த எவ்வளவு வேதனையா இருக்கும்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் மாமா. திரும்பவும் அதை என்னால தாங்கிக்கவே முடியாது. அப்புறம் அவருக்கும் என்னால அப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கவே முடியாது. அதனாலதான் சொல்றேன், இதுக்காக என்னோட கனவை மறக்க வேண்டியது வந்தாலும் சரி, அதை மறக்கிறதுக்கு நான் தயார். அப்புறம் மாமா, இது எல்லாத்துக்கும் முன்னாடி என்னோட கனவுக்கு எந்த முக்கியத்துவமும் கிடையாது மாமா. இந்த விஷயத்த ஒரு பொண்ணு தன்னோட அப்பா கிட்ட சொல்லியிருக்கா. அதனால தயவு பண்ணி இதை பத்தி நீங்க வேற யார்கிட்டயும் சொல்லாதீங்க மாமா. இதை ரகசியமாவே இருக்க விடுங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். குடும்பம்னா இதெல்லாம் பண்ணிதானே ஆகணும்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. எப்படியாவது என்னோட குடும்பத்தை நான் நல்லபடியா பாத்துக்கணும்.
Shahrukh sir.
Yeah Surya.
Sir ஒன்றும் இல்லை, எனக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் டைம் ஒதுக்க முடியுமா? ஒன்றும் இல்லை சார், நான் நான் என் ஒய்ஃப் கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பேசணும். அது கூட இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சார்.
இல்ல சூர்யா, பிரேக் டைம் முடிஞ்சிடுச்சு. எதுவா இருந்தாலும் போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாமே.
இல்லை இல்லை சார் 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 நீங்கள் பாருங்க சார், இது ரொம்ப முக்கியமான விஷயம். என் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வாழ்வா சாவாங்கிற நிலைமையில இருக்கேன் sir. Sir please sir.
I'm sorry sorry.
Sir.
இன்னும் எவ்வளவு நேரம் தான் இந்த ஆட்டத்தை கண்டினியூ பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
எல்லாரும் ரெடியா இருங்க. லாஸ்ட் ரவுண்ட், ஐ மீன் இந்த போட்டியில கடைசி ரவுண்ட். உங்க எல்லார்கிட்டயும் இப்போ ஆக்சுவலி அது என்னன்னா, தெரியாம நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். என்னோட பர்சனல் மேட்டர். நான் என்னோட ஒய்ஃபுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். அதாவது அவங்களுக்கு நான் கால் பண்ணி பேசுவேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் இப்போ அவங்களுக்கு கால் பண்ணி பேசலன்னா நான் திரும்ப வீட்டுக்கு போறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ ப்ளீஸ் என்ன தப்பா நினைக்காதீங்க. உங்க எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம வியூவர்ஸ் கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாரும் வீட்டுல அமைதியா உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இப்ப நான் என் வீட்டுக்கு ஃபோன் பண்ணலன்னா என்னால வீட்டுக்கு போகவே முடியாது. ஸோ இப்போ நம்ம ஒரு பிரேக் எடுத்துக்கலாம். இந்த பிரேக்குக்கு அப்புறம் நாம இந்த ஷோவை ஆரம்பிக்கலாம். நம்பர் ஒன் சாம்பியன் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thank you.
இல்ல சந்தியா, வாங்க. சந்தியா, சந்தியா எனக்கு நல்லா தெரியும் சந்தியா, இப்போ உங்க மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். நீங்க நீங்க இப்ப ரொம்ப வேதனைப்படுறீங்க. ஆனா சந்தியா, நீங்க ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க. நம்ம ரெண்டு பேரும் நம்மளோட மொத்த வாழ்க்கையை ஒருத்தர் ஒருத்தர் பகிர்ந்துக்கிட்டோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மட்டும் ஏன் என்னை ஏமாத்துறீங்க? உங்களோட கவலை வேதனை எதுவாக இருந்தாலும் சரி, அதை என்கிட்ட விட்டுருங்க. நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க சந்தியா. என்ன பாருங்க சந்தியா, நீங்க தைரியமா இருக்கணும். ஒரு புது உற்சாகம், ஒரு புது சந்தோஷம் உங்க மனசுக்கு தேவை.
என்னங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு
சந்தியா, இங்க பாருங்க, நான் சொல்றது கேளுங்க. நீங்களும் அப்பாவும் பேசுனதை நான் கேட்டேன். இங்க பாருங்க சந்தியா, நீங்க அதை பத்திலாம் மறந்துடுங்க. சந்தியா, சந்தியா, நீங்க என் மேல நம்பிக்கை வைங்க சந்தியா. எல்லாத்தையும் நான் மாத்தி காட்டுறேன். நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் சந்தியா. அம்மாவுக்கு உங்களுக்கு வேதனை ஏற்படுறதுக்கு நான் என்னைக்கு விட மாட்டேன். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் எனக்கு உலகம், என் வாழ்க்கையில முக்கியமான ஆளுங்க. சந்தியா, உங்களுக்கு கெஞ்சி கேட்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். அதுக்காக தான் நான் சொல்றேன் சந்தியா, யார் என்ன பேசினாலும் சரி, அதே மாதிரி அவங்க என்ன நினைச்சாலும் சரி, அது எல்லாத்தையும் நீங்க மறந்துடுங்க. தயவு செஞ்சு இந்த போட்டியில மட்டும் நீங்க கவனம் செலுத்துங்க சந்தியா. சந்தியா, இன்னைக்கு இந்த போட்டியோட ஃபைனல் ரவுண்ட் இங்க நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும்ல, இந்த இடத்த அடையறதுக்கு நாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை சந்தியா. எல்லா விஷயமும் தெரிஞ்சு தோத்து போறவன் தான் கோழை. எனக்கு நல்லா தெரியும், என் மனைவி சந்தியா கோழை இல்லை. இங்க பாருங்க, உங்க கவனம் பூரா இன்னைக்கு நடக்கிற போட்டியில மட்டும்தான் இருக்கணும். மத்த எல்லா விஷயத்தையும் என்கிட்ட விட்டுருங்க. ஏன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா எல்லாத்தையுமே நான் சரி பண்ணிடுவேன் சந்தியா. ஒருவேளை எல்லா விஷயமும் தெரிஞ்சு நீங்க தோத்து போகணும்னு முடிவு எடுத்திருந்தீங்கன்னா என்னால எதுவும் பண்ண முடியாது சந்தியா. இது உங்களோட கனவு, உங்களோட ஆசை. இது எல்லாமே என் கண்ணு முன்னாடி என் கண்ணு முன்னாடி அழிஞ்சிரும் சந்தியா. உங்களுக்கு அதான் வேணுமா?
சந்தியா, என்னை பார்த்து நல்ல மகனா இருப்பியா, நல்ல புருஷனா இருப்பியான்னு கேட்டா என்னால ரெண்டுத்தையும் தெரிஞ்சிருக்க முடியாது சந்தியா. ஆனா ரெண்டு பொறுப்பையும் நிறைவேற்ற நான் முயற்சி பண்றேன். நீங்க நீங்க நான் சொல்றது மட்டும் நம்புங்க சந்தியா. எதுவும் பேச மாட்டேங்கிறீங்களே நீங்க. உங்களுக்கு என் மேல நம்பிக்கை போ.
Suriya, I'm sorry.
Sir.
இப்படி ஒரு காதலை பத்தி நான் கேள்விப்பட்டேன். ஆனா என் நல்ல நேரம் ஃபர்ஸ்ட் டைம் நேர்லயே பார்க்கறேன். காதலை கடவுளோட ஏன் கம்பேர் பண்றாங்கன்னு இப்ப புரியுது. சந்தியா, உணர்ந்து பாருங்க. உங்க வேதனைகள் எல்லாத்தையும் மறந்துருங்க. உங்களோட ப்ராப்ளம்ஸ், உங்க தயக்கம் எல்லாத்தையும் விட்டுடுங்க. சூர்யாவோட ஆதரவு உங்ககிட்ட இருக்கு. அவருக்காக போராடுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க தோத்து போயிட்டீங்கன்னா பகல்லையே சூரியன் மறையறத நான் பார்ப்பேன்.
சந்தியா, நான் எதுக்காக சொல்றேன்னு புரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம்ஹும். இந்த நம்பர் ஒன் சாம்பியனோட ஃபைனலுக்கு உங்க எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இப்ப இந்த போட்டியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக நாம எல்லாரும் தயாரா இருக்கோம்னு நினைக்கிறேன். அண்ட் நம்மளோட லேடிஸ் பாவா வக்கீல் சாருக்கு நல்ல காம்படிஷனா இருக்கும்னு நினைக்கிறேன். ம் பிரீத்தி, சந்தியா, இப்ப அடுத்த கேள்வியை உங்ககிட்ட சொல்றதுக்கு முன்னாடி என்னோட மூவி சென்னை எக்ஸ்பிரஸோட ட்ரைலரை உங்க எல்லாருக்கும் நான் காமிக்க போறேன். சோ ஸ்கிரீன்ல வர இந்த ட்ரைலரை எல்லாரும் கொஞ்சம் பாருங்க.
And please எல்லாரும் கை தட்டுங்க, ஏன்னா இது ரொம்ப நல்ல ட்ரைலர். Thank you. ட்ரைலரை நீங்க கவனமா பாத்தீங்கல்ல? நல்லா கவனமா பாத்தீங்களா? ஏன்னா என்னோட அடுத்த கேள்வியை இந்த ட்ரைலர்ல இருந்து தான் நான் கேட்க போறேன். நீங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த ட்ரைலர்ல ஆரம்பத்துல ஒரு பிரிட்ஜ் ஒன்னு காட்டப்பட்டதுல, அதை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த பிரிட்ஜ் எந்த ஊர்ல இருக்குன்னு சொல்லணும். அண்ட் அந்த பிரிட்ஜோட பேரையும் நீங்க இப்ப சொல்லணும். அது எந்த ஊர்ல இருக்கு, அந்த பிரிட்ஜோட பேர், இது ரெண்டுத்தையும் நீங்க சொல்லணும். ஓகே?
அண்ணி.